சைவ மற்றும் அசைவ உணவுக்கென தனி இடம் பிடித்துள்ள ராயபாஸ் உணவகத்தின் புதிய கிளை கோவை கோல்டுவின்ஸ் பகுதியில் திறக்கப்பட்டுள்ளது கோவையின் பிரபலமான செட்டிநாடு உணவக நிறுவனங்களில் ஒன்றான ராயபாஸ் நிறுவனம் தனது புதிய கிளையை கோவை கோல்டுவின்ஸ் பகுதியில் திறந்துள்ளது இதனை வேலூர் நறுவி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ஜி வி சம்பத் ராயபாஸ் உரிமையாளர் பாபு ஆகியோர் ரிபன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராயபாஸ் உணவகத்தின் மேலாளர் ராஜசேகர் கூறியதாவது பிரியாணிகளின் சுவைக்கு முக்கியத்துவம் அளித்து இந்த உணவகத்தில் வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேக பிரியாணி வகைகளை உருவாக்கியுள்ளதாகவும் செட்டிநாடு உணவுகளை தங்களது பிரத்யேக சமையல் பக்குவத்துடன் இணைத்து சுவையான உணவு வகைகளை உருவாக்கியுள்ளதாகவும் மீன் உணவு வகைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து அதன் சுவையை வாடிக்கையாளர்கள் உணரும் வகையில் சமைத்து அதனை வழங்குவதாகவும் தெரிவித்தார் மேலும் பதினைந்து வகையான மீன் வகைகளுடன் கேரளா மற்றும் செட்டிநாடு பாணியின் கலவையாக வழங்குவதாகவும் கூறினார் பல்வேறு வகை மட்டன் உணவுகளும் வாடிக்கையாளர்களுக்கு இங்கு கிடைப்பதுடன் இடியாப்பம் தலைக்கறி இட்லி தலக்கறி ஆப்பம் நாட்டுக்கோழி குழம்பு போன்ற சிறப்பு உணவுகள் மாலை நேரங்களில் கிடைக்கும் இதனை வாடிக்கையாளர்கள் விரும்பி உண்ணும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என அவர் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது கோல்டு வின்ஸ்ல வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓபன் பண்ணியிருக்கோம் ராயபாஸ் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் கோவையில் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷனா வந்து வந்திருக்கேன் இந்த க இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி பரோட்டா நம்ம ஸ்பெஷல் ராய்பா ஸ்பெஷலான மோனிகா சிக்கன் இது எல்லாமே இருக்கு கோவை மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்க அன்பை தெரிவித்திருக்காங்க வணக்கம் ராயபாஸ் ஸ்பெஷல் எங்கிருதுன்னா பிரியாணி சிக்கன் லாலிபாப் சிக்கன் மோனிக்கா பரோட்டா இது நம்ம வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து நம்ம வந்து அற்புதமா கொடுத்துட்டு இருக்கோம் அதுக்கான நம்மளுக்கான ஃபீட்பேக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ ராயபாஸோட ஸ்பெஷல் இருந்தாங்க திறப்பு எல்லாம் ஆஃபர் வந்து நம்ம இப்போ யார் வந்தாலும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறவங்க நீங்கள் ஓப்பனிங்க்கு வந்து வந்தது டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க கண்டிப்பா எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் எல்லாருமே வந்து நம்ம கோல்டு கோல்டுல கேம் சிஹ்க்கு முன்னாடி வந்து திறந்துருக்கோம் டைமிங் மார்னிங் வந்து நம்ம லெவனுக்கு ஓப்பன் பண்ண நைட்டு வந்து லெவன் வரைக்கும் இருக்குங்க